ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பல்லி, கற்பாம்பூச்சி, அது மட்டும் இல்லைங்க, இந்த கொசு, குட்டி குட்டி பூச்சிங்க, எறும்பு எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நான் மொட்டை மாடியிலேருந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மழைக்கே எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் பாருங்கள், ஒரே தண்ணி சுற்றி நிற்கிது. இதனால் நாங்கள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் கதவை மூடிடுவோம். கொசு, கொஞ்சம் சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் வரும். அதனால் அப்படி இருந்துமே வீட்டுக்குள்ளே வந்து நிறைய கொசு, குட்டி குட்டி வண்டுலாம் வந்துடும். அதனால் இந்த பொடியை தூவி தான் இந்த பல்லி, கரப்பாம்பூச்சி, இந்த வண்டு தொல்லை, இந்த கொசு தொல்லைலாம் இல்லாமல் இருக்குது. அது என்ன பொடின்னு பார்த்துடலாம் வாங்க. இது வந்து ரசக்கல்புரம்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்போல்லாம் வந்து பட்டு புடவை இந்த மாதிரி துணிங்களெல்லாம் போட்டோன்னா பூச்சி எதுவும் வராமல் இருக்கும்னு சொல்லி இதை துணியில் போடுவாங்க. ஆனால் இது வந்து சுவாசிக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் பட்டு புடவைக்கெல்லாம் போடுங்க, குழந்தை துணிக்கெல்லாம் போடாதீங்க. இப்போ இதை வந்து ஒரு ஆறு ஏழு பீஸ் நான் எடுத்து பேப்பரில் மடித்து நல்லா நான் இடித்து தூளாக்கிக்கிறேன். இப்போ இந்த தூளாக்கின பவுடரில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கே பல்லி கரப்பாம்பூச்சிலாம் வருமோ அந்த இடத்துலலாம் நம்ம ஓரங்களில் சுற்றி போட்டுடணும். சிங்க்குக்கு கீழே, சமையல் கட்டு மேடை மேலே, அதே மாதிரி ஹால்லெல்லாம் கூட அந்த டைல்ஸ் ஓரங்களெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா எறும்பு, இந்த வண்டு, இந்த வாசனைக்கு வந்து இந்த கொசு அதெல்லாம் எதுவுமே வராது. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல்லிலாம் பல்லிக்கெலாம் இந்த வாசனை பிடிக்கவே பிடிக்காது. மழை டைமில் இந்த மாதிரி தண்ணிலாம் நின்றுதுன்னா நிறைய கொசு, வண்டு, சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் பறந்து வரும். இந்த மாதிரி நம்ம வீட்டை சுற்றி அந்த ஓரங்களெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா இந்த வாசனைக்கு கண்டிப்பாக வராது. ரெண்டாவது டிப்ஸ் வந்து நம்ம பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பிரியாணி இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இலையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து சுவாசிக்கிறது நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் இந்த பல்லி, இந்த கரப்பாம்பூச்சிக்கெலாம் இந்த வாசனை பிடிக்காது. இப்போ வந்து இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து கொஞ்சமாக போட்டதுனால கொஞ்சம் திரி திரியாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நிறைய போட்டு அரைச்சிங்கன்னா அப்படியே பவுட்ரு ஆகிடும். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் ஜெலிச்சிட்டு கூட அந்த பவுட்ரை இதே மாதிரி டைல்ஸ் ஓரங்களில், கரப்பாம்பூச்சி வர்ற இடங்கள்ல, மல்லிகை சாமான்லாம் கூட நம்ம வைப்போம் பார்த்திங்களா, அதில் அந்த ஓரங்களில் இப்போ ஒரு ஸ்லாப்பில் நீங்கள் மல்லிகை சாமான் வைக்கிறீங்கன்னா அந்த ஓரங்களெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா வண்டு, எறும்பு எதுவுமே வராது. பல்லி, கரப்பாம்பூச்சிலாம் வீட்டை விட்டு ஓடியே போயிடும். பரணை மேலே கூட நீங்கள் லைட்டாக அந்த ஓரத்துலலாம் தூவி விடலாம்.
இப்போ நம்ம கீழே தூவி விடுறதுனால கீழே சமையல் கட்டாண்டெல்லாம் பல்லி கரப்பான்பூச்சி வராது. ஆனால் நம்ம வந்து மேலே செவுத்து மேலே வந்து பல்லிலாம் போகும். அதுக்கப்புறம் நம்ம ஃபோட்டோ பின்னாடி, கடிகாரம் பின்னாடிலாம் வந்து பல்லி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு சூப்பரான ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். சின்ன வெங்காயத்தை நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அந்த ஜூஸை வடிகட்டி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் வந்து எங்கெங்கே மேலே பல்லி இருக்கோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த வாசனைக்கு பல்லி கண்டிப்பாக வராது. ஃபோட்டோ பின்னாடி எங்கெங்கே இருக்குமோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.